மக்களை நம்ம முன்னாடி அப்டேட் பண்ணியிருந்தோம். டாஸ்க் நம்பர் 8 சாண்ட்ரா அவர்களுக்கும் கம்ருதீன் அவர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு ஃபைட் வந்து போயிருக்கு. வார்த்தைகளில் வந்து கொட்டி தீர்த்திருக்காங்க. அதே போல் சாண்ட்ரா அவர்கள் வந்து மருத்துவமனைக்கு வந்து அனுமதிக்கப்படுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேனிக் அட்டாக்கே வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டுட்டு இருந்தது. அதுக்கான ப்ரோமோ தான் வந்திருக்கு. ஸோ என்ன நடந்துச்சு, சாண்ட்ரா அவர்கள் என்ன பேசினாங்க, கமருதீன் என்ன பேசியிருக்காங்க, அண்ட் பார்வதி அவர்கள் அதுக்கு ரியாக்ஷன் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அது தாண்டி இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக் நான் எதிர்பார்க்குறோம். நிறைய பேர் வீடியோக்கள் பார்க்குறீங்க, பட் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்கள் வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாஸ்க் நம்பர் 8. இந்த டாஸ்க் நம்பர் 8 என்ன டாஸ்க் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காருக்குள்ளே யார் அப்படிங்கிற ஒரு டாஸ்க் தான் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது 9 பேர் இருக்காங்க இல்லையா கண்டஸ்டன்ட்டுங்க, அந்த 9 பேரையும் ஒரே ஒரு காரில் வந்து அடைச்சி வச்சிருவாங்க. ஸோ அவங்க யூரின் வந்தாலையும் வெளியே போகிற மாதிரி இருக்கும், ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னு நினச்சாலையும் அப்பயும் வெளியே போகிற மாதிரி வந்திருக்கும், பாத்ரூம் வந்தாலையும் போகணும் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கும், இல்லை தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கும். ஸோ இதை வந்து இவங்க எவ்வளோ ஹெல்த்தியாக வந்து கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது தான் டாஸ்கே. ஆக்சுவலாக சொல்லப்போனால் யார் கடைசியாக காரில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் அதில் வந்து வெற்றியாளராக அறிவிக்கப்படுவாங்க. ஓகேவா? ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாஸ்க் வந்து ஆரம்பிக்குது. ஆரம்பித்த உடனே 9 பேரும் அந்த டாஸ்கில் காருக்குள்ளே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்மளுடைய கமருதீன் அவர்கள் வந்திருக்கார் இல்லையா, சாண்ட்ராவுக்கும் கமருதீனுக்கும் நேத்தியே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு பிரச்சனை, ஃப்ராடு அப்படிங்கிற ஒரு வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருந்தார். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீமான வேர்ட்ஸ். ஓகேவா? என்னவா இருந்தாலும் வாக்குவாதங்கள்லாம் வந்து பண்ணலாம். பட் இருந்தாலும் ஒருத்தரை வந்து அக்யூஸ் பண்ணுற மாதிரி நீ ஒரு ஃப்ராடு, நீ இப்படிப்பட்ட ஒரு ஆள் தான், அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் அப்படிங்கிறதுன்னு சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சத்தியமாக ஏற்றுக்க முடியாது. இதுவே பார்வதியை சொல்லியிருந்தாக்கா அவங்களுக்கு மான ரோசம் வெக்கம் எதுவுமே வந்து கிடையாது. ஏன்னா காதல் பண்ணுறாங்கல்ல, காதல், அதனால வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனை மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச்மெண்ட்டோட பேச்சப் பண்ணி மறுபடியும் ஒன்றா சேர்ந்துப்பாங்க. ஓகே, ஆனால் மற்றவங்கெல்லாம் வந்து கமருதீன் பேசுகிறத கேட்டுக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அதனால் சாண்ட்ரா அவர்களும் ரிப்ளை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக வந்து பார்த்துடுவோமா? ஒன்றும் இல்லை மக்களே, எல்லாரும் ஜாலியாக ஃபன்னாக அந்த காருக்குள்ளே வந்து படுத்துக்கிட்டு உக்காந்துக்கிட்டு அப்படியே ஜாலியாக வந்து பேசிக்கிட்டு வந்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட. ஓகேவா? ஸோ அப்போது பார்த்தீங்க அப்படின்னா கமருதீன் வந்திருக்கார் இல்லையா, அந்த மனுஷன் சாண்ட்ரா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிகர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஓகேவா? எதுக்காக ட்ரிகர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சண்டை போடணும், சண்டை போட்டு கோவப்பட்டு அந்த காரை விட்டு இறங்கணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க்கு. சில பேர் ஹெல்த்தியான ஒரு கான்வர்சேஷன் வந்து வச்சுருப்பாங்க. இதுக்கு முன்னாடி சீசன்களில் ஹெல்த்தியான ஒரு கான்வர்சேஷன் வைக்கப்பட்டிருக்கும். எப்படி வைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏய் நான் என்ன பண்ணேன் இந்த வீட்டுக்குள்ளே இருந்து அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு டிஸ்கஷன் வந்து கொண்டு போவாங்க. சில பேர் நான் இதை வந்து பண்ணப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு டிஸ்கஷனுக்குள்ளே வந்து போவாங்க. ஸோ அப்படி வந்து போகும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கான்வர்சேஷன் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அவங்க என்ன அந்த வீட்டுக்குள்ளே பண்ணாங்க அப்படிங்கிறத எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குற மாதிரி வந்து இருக்கும். ஸோ அப்படி வந்து கொடுக்கும்போது நம்ம பார்க்காத பல சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வாயாலே சொல்கிற மாதிரி வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ அப்படி தான் வந்து இருக்கும். அதே போல் காருக்குள்ளே இருக்கும்போது ஏகப்பட்ட இடையூறுகள் வந்து வரும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி யூரின் வர வாய்ப்புகள் இருக்குது, டூ பாத்ரூம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்குவாங்க, தண்ணி தாகம் வந்து எடுக்கும். நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கும்போது கண்டிப்பாக லிட்டரலாக தண்ணி தாகம் வந்து ஏற்படும். சில பேர் வந்து டேப்லெட்ஸ் வந்து எடுக்கிற மாதிரி வந்து இருக்கும். ஸோ அது நேரம் மிஞ்சி போச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த டேப்லெட்ஸ் அப்படிங்கிறத வந்து எடுக்காமல் போயிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் சிவர் ஆகுவாங்க, இல்லை வந்து மெடிக்கல் ரீதியாக கொஞ்சம் டவுன் ஆக ஆரம்பிப்பாங்க. சரிங்களா? அண்ட் அதெல்லாம் தாண்டி இந்த காருக்குள்ளே வந்து ஒரு மாதிரி ஸ்மெல்லெல்லாம் வரும், கேவலமான ஸ்மெல்லெல்லாம் வரும். ஸோ அதெல்லாம் தாங்கிக்கிட்டு எப்படி வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு காருக்குள்ளே உட்காந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் டாஸ்கே. சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு இல்லையா? இதில் ஃபஸ்ட்டு நம்மளுடைய கமருதீன் அவர்கள் வார்த்தையை வந்து விட ஆரம்பிக்கிறாரு. எப்படி வார்த்தை விடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கேம் ட்ரா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? சாண்ட்ரா அவர்களை வந்து ஸ்கேம் ட்ரா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறார். ஏன்னா இதை வந்து தொடர்ந்து வந்து சொல்லிக்கிட்டே தான் வந்து இருந்துட்டு இருக்காரு. விஜே பார்வதியும் கமருதீனும் தனியாக பேசும்போது கூட வந்து சாண்ட்ரா அவர்களை ஸ்கேம் ட்ரா அப்படின்ற மாதிரி தான் வந்து பேசிகிட்டு இருந்திருக்காங்க. நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த வார்த்தையை வந்து சொல்லும்போது லிட்டரலாக சாண்ட்ரா அவர்கள் வந்து இதுக்கு பதிலடி கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நேத்திக்கு பட்ட அவமானமே அதிகம். ஏன்னா ஃப்ராடு அப்படி இப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து பதிலடி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்த கட்டமாக நம்மளுடைய ஸ்கேம்ட்ரா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன ஸ்கேம் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கும் பொழுது அப்போ பார்வதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வந்து அவங்க ஒரு மாதிரி வந்து ஒரு கான்வர்சேஷனை வந்து கொண்டு போகிறாங்க. அதில் முக்கியமாக என்ன கான்வர்சேஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ உன்னுடைய கேரக்டர் எல்லாமே வெளியே வருது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துகிறாங்க பார்வதி. மேபி வந்து பார்த்திங்கன்னா பார்வதியை குத்தம் சொல்லியிருந்திருக்கலாம், கமருதீனை வந்து குத்தம் சொல்லியிருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பேசியிருந்திருக்கலாம் சாண்ட்ரா அவர்கள். ஏன்னா எப்போ அவங்க ஸ்கேம்ட்ரா அப்படின்னு வந்து சொன்னாங்களோ அப்போ வந்து அவங்க கண்டிப்பாக ட்ரிகர் ஆக தான் செய்வாங்க, அவங்களும் வார்த்தைகளை வந்து விட தான் செய்வாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்வதி, நீங்கள் வந்து உங்களுடைய கேரக்டரை வந்து வெளிப்படையாக சொல்லிட்டு இருக்கீங்க, உங்களுடைய கேரக்டர் இப்போ தான் ஒரிஜினல் கேரக்டர்லாம் வெளியே வருது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ என்ன கேரக்டர் வந்து வெளியே வருது அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா அவர்கள் அதுக்கு ஒரு வாக்குவாதம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ அதுக்கு அடுத்த கட்டமாக என்ன போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பற்றி எல்லாமே தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும்போது எங்களை பற்றி என்னங்க தெரியும் அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா கிட்ட வந்து கமருதீனும் பார்வதியும் வந்து கேட்குறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாண்ட்ரா அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பொறுக்கி பாரு, எப்படி பொறுக்கித்தனம் பண்ணிட்டு இருக்கீங்க, பொறுக்கி பாரு, பொறுக்கி கமருதீன் அப்படிங்கிற வார்த்தையை வந்து விடுறாங்க. ஸோ உங்கள் ஃப்ராடு இந்த இடத்துல பொறுக்கி, ஓகேங்களா? ஃப்ராடு அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து கமருதீன் விட்டதுனால இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொறுக்கி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. அதுவும் பார்வதி மேலே பயன்படுத்துகிறாங்க அண்ட் கமருதீன் மேலே பயன்படுத்துகிறாங்க. இந்த கமருதீன் பையன் கொஞ்சம் ட்ரிகர் ஆனால் ஓவராக பேசுவாப்பில், அது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ உடனே வந்து பார்த்தீங்கன்னா யார் பொறுக்கி, நீ தான் பொறுக்கி, உன்னை பற்றி எல்லாமே தெரியும், ஆளையும் மூஞ்சியும் பாரு அப்படின்னு சொல்கிறது, அதுக்கப்புறம் வார்த்தைகளை வந்து இஷ்டத்துக்கு வந்து யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி வார்த்தைக்கு மேலே வார்த்தையாக வந்து விட்டுட்ருக்காரு. அதுக்கு அடுத்த கட்டமாக எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்னென்னலாம் பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ளே அந்த நாய் குறைச்சது, அதுக்கப்புறம் மைக் போடாமல் பேசுனது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து பண்ணியிருக்காங்க. நமக்கு காட்டப்படாத நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அது ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது அது உள்ளே இருக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து தெரியும் கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் லிட்டரலாக என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணுறாங்க, என்ன தப்புகள் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கு தான் பார்வதியே வந்து கோவப்படுறாங்க, இந்த விஷயத்தெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே, எதுக்காக இவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாண்ட்ரா அவர்களை வந்து பார்த்திங்கன்னா கமருதீன் பிடிச்சி பொல பொல வந்து பொழந்திருக்காப்புல. நிறைய வாக்குவாதம் வந்து நடந்திருக்கு மக்களே. சரியான கத்தல், சரியான கூச்சல், சரியான சண்டை, பயங்கரமான பிரச்சனை வந்து நடந்திருக்கு. ஒரு மாதிரி லிட்ரலாக பயங்கரமான ஒரு பிரச்சனை அடிக்கிற லெவலுக்கெல்லாம் வந்து போயிருக்கிறதாக வந்து இப்போதைக்கு வந்து நியூஸ் வந்து வந்துட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். பட் பெரிய அளவில் ஒரு வாக்குவாதம், சரியான கான்வர்சேஷன் வந்து போயிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்பட்டுருக்கு. எனக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதிய சாப்பாடோட நிறுத்திட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் அப்படியே தொடர்ந்து இந்த டாஸ்க்கை வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஒரு 3 ஹவர் பெட்வீனில் ஒரு 7 மணிக்கு 6 மணிக்கு அந்த மாதிரி ஆரம்பிச்சிருந்தாங்க அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். இல்லை டின்னர்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நைட்டோட நைட்டாக அந்த டாஸ்க்கை வச்சாங்க அப்படின்னா இந்த பசி எடுக்காமல் வந்து இருப்பாங்கல்ல, புரிஞ்சுங்களா? அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக உள்ளார வந்து இருக்கலாம். ஆனால் பசி எடுக்கக்கூடிய ஆட்கள் வந்து வெளியே வந்துடுவாங்க. அதே மாதிரி இந்த டாஸ்கில் இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்கும். இந்த பசி எடுக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா வேணுத்துக்குன்னே ஸ்டோர் ரூமில் வந்து பீட்சா வச்சுருக்கோம், சிக்கன் பிரியாணி வச்சுருக்கோம், மட்டன் பிரியாணி வந்து வச்சுருக்கோம், உங்களுக்கு பிடிச்ச டிஷ்ஷெல்லாம் வந்து வச்சுருக்கோம், யாரும் போய் நீங்கள் சாப்பிட்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் கூட வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி சீசன்களில் வந்து அப்படியெல்லாம் வந்து டைவெர்ட் பண்ணி வந்து விடுவாப்புல நம்மளுடைய பிக் பாஸ் அவர்கள். அந்த மாதிரி டைவெர்ட் பண்ணி விடுறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. ஏன்னா இத்தனை நாட்கள் வந்து சிக்கன் ஃபிஷ்ஷு சாப்பிடாம இருந்திருந்தால் கண்டிப்பாக அந்த கிரேவிங்ஸ் வந்து இருக்கும். ஓகே விட்டு தொலைங்கடா, எப்படி பார்த்தாலும் நான் வின் பண்ண போகிறதில்ல. ஸோ வின் பண்ணாத போது நான் ஏன்டா இந்த வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு, சாரி இந்த காருக்குள்ளே உட்காந்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி வெளியே போயிட்டு ஸ்டோர் ரூமில் எடுத்து சாப்பிட்றவங்களும் இருந்தாங்க இதுக்கு முன்னாடி சீசன்களில். பட் இந்த சீசனில் தான் நல்லா வச்சு வாங்கிட்டு இருக்காங்களே. முந்தானேத்தி கூட வந்து chicken biryani, fish fry, so நல்லா தான் சாப்பிட்றாங்க. அதுவும் நேற்றுக்கு நைட் வந்து சரியான டின்னருங்க, சிக்கனு மட்டனு அது இது என்னென்னமோ டிஷ்ஷு, வெஜ்ஜி சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட டிஷ் வந்து கொடுத்துருந்தாங்க. அப்போது நான்வெஜ்ஜுக்கெல்லாம் சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ டிஷ்ஷஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்களை வச்சு இவங்களை டைவெர்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஆனாலும் இது வந்து மிகப்பெரிய அளவில் சாண்ட்ரா அவர்களுக்கும் கமருதீன் அவர்களுக்கும் பெரிய பிரச்சனை வந்து ஆயிருக்கு மக்களே. லிட்ரலாக சாண்ட்ராவெல்லாம் கோவப்பட்டு பேசி கத்தி கதறி அழுது ஒரு மாதிரி பேனிக் அட்டாக் ஆகிற அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டாஸ்க் வந்து போயிருக்கு. ஸோ இதனால் மிகப்பெரிய அளவில் பரபரப்பாக ஆயிருக்கு. உடனே மெடிக்கல் ரூமுக்கு வந்து போயிருக்காங்க. ஸோ மெடிக்கல் ரூம் போயிட்டு அவங்க ஒரு 2-3 மணிக்கு தான் வந்து மறுபடியும் வீட்டுக்குள்ளேயே என்ட்ரு ஆயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுட்டு இருக்கு. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி.
But end of the day இந்த கமருதீன் பையன்லாம் ஏன் தான் இப்படி பண்ணுறான் அப்படின்னு சொல்லி சுத்தமாக வந்து புரியவே இல்லை. எதுவாக இருந்தாலும் நீங்கள் ரிப்ளை பண்ணுறதா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து நீங்கள் பதிலடி கொடுக்குறதா இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு வரமுறை இருக்குது, அதுக்குன்னு ஒரு லிமிட்டேஷன்ஸ் வந்து இருக்குது, வார்த்தைகளை பயன்படுத்துறதுக்குன்னு ஒரு லிமிட்டேஷன்ஸ் வந்து இருக்குது. பட் எதுவுமே நான் பார்க்க மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி கமருதீன் தொடர்ந்து வந்து பண்ணுறதை சத்தியமாக ஏற்றுக்கவே முடியல. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் கண்டிப்பாக பிக் பாஸ் டீமை தான் நம்ம வந்து சொல்லி ஆகணும். அதே போல் விஜய் சேதுபதி அவர்களை தான் சொல்லி ஆகணும். ஏன்னா தப்பு பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா தட்டி கேட்டு அதுக்கு ஒரு கார்டோ கீடோ கையில் எடுத்து நீட்டியிருந்தால், ஒரு எல்லோ கார்டு கொடுத்துருந்தா கூட பயம் இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் விட்டுருக்க மாட்டார். அப்படி இருக்கும்போது நம்ம என்னத்தை சொல்கிறது? ஸோ அவர் வந்து ஒரு கிராண்டடாக வந்து எடுத்துக்கிறாங்க. ஓகே, நம்ம என்ன பண்ணாலும் இவங்க வந்து பெருசாக எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க, நம்ம என்ன பேசினாலும் எதுவும் பெருசாக கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்த கட்டமாக இன்னும் மோசமாக வந்து அர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க மற்றவங்களை தேவையில்லாத வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி. ஸோ அதனால் தப்புகள் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் டீம் மேலேயும் இருக்குது, விஜய் சேதுபதி மேலேயும் இருக்குது, அண்ட் கமருதீன் மேலேயும் வந்து இருக்குது. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.